நண்பர்களுக்கு வணக்கம். மாடி தோட்டத்தில் காராமணி வளர்க்குறதுல சில டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தோட்டத்தில் எது கைவிட்டாலும் காராமணி கைவிடாது. வெண்டை, அவரை, கொத்தவரை செடிகளை விட காராமணி கொஞ்சம் ஈஸியாக வளரும், நல்ல விளைச்சலும் கொடுக்கும். என்ன ஊரில் இருக்க அஸ்வினி பூச்சியெல்லாம் நம்ம தோட்டத்துக்கு கூப்பிட்டுறோம், அது மட்டும்தான் பிரச்சனை. பொதுவாக விவசாயத்தில் அஸ்வினி பூச்சி மற்ற பயிர்களை தாக்காமல் இருக்க ஒரு அரண் மாதிரி காராமணி வைக்க சொல்கிறாங்க. ஒரு பயிரை சுற்றி முதல்லையே காராமணி செடிகளை வச்சு விட்டுட்டா அஸ்வினி பூச்சியெல்லாம் அங்கே போய் செட்டில் ஆயிரும், மற்ற பயிர்களுக்கு பாதிப்பு வராது அப்படிங்கிறாங்க. நம்ம வளர்க்குறதே காராமணி மட்டும்தான், அதனால் அரண் மாதிரி வச்சு எல்லாம் வேலைக்காகாது. காராமணி வளர்க்குறதுல கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை விவரமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். காராமணி ஒரு கொடி, அவரைப்பாகல் மாதிரி இல்லைனாலும் ஓரளவுக்கு படர்ந்து வரும். செடி காராமணின்னு விதை விற்கிறாங்க, ஆனால் அப்படி ஒன்றும் இருக்கிறதா தெரியல, அதுவும் படர்ந்து தான் போகுது. அப்போ காராமணி வளர்க்கணுன்னா பந்தல் இருக்கணுமானா தேவையில்லை, செடியாகவே பையில் வளர்க்கலாம். அதை தான் எப்படின்னு பார்க்கலாம். தொடக்கத்தில் கொடி வளர வளர இது மாதிரி வெட்டி விட்டுக்கிட்டே வரணும். அப்படி செய்யும்போது பக்க கிளைகள் நிறையா விட ஆரம்பிக்கும். அது மறுபடி கொடியாக வரும்போது வெட்டி விட்டுட்டே இருந்தோன்னா போதும், செடியாகவே நின்று பூக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் சின்னதாக வர்ற கொடியெலாம் அப்படியே பக்கத்து செடி மேலே படர்ந்துக்கிடும். நான் இதை பெரிய ட்ரேயில் போட்டிருக்கேன். நீங்கள் இதையே ஒரு 5 1.25 அடி பை எடுத்து ஒன்றொன்றுலேயும் 2 செடின்னு பைகளை நெருக்கமாக வச்சு போட்டு விடலாம். இது மாதிரியே வளர்த்து அறுவடை எடுத்துக்கலாம். காராமணி அவரை கொடி மாதிரி 2 கொடி மட்டும் விட்டு நிறைய விளைச்சல் எடுக்கிறது கஷ்டம். இது மாதிரி செடிகளாக நிறைய வளர்க்கும்போது நல்ல விளைச்சல் கிடைக்கும். கொடிகள் விட சுத்தமாக இடம் இல்லைன்னா இது மாதிரி வளர்க்கலாம். நான் எல்லா சீசன்லேயும் இது மாதிரி வளர்த்து தான் விளைச்சல் எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டாவது, காராமணி அறுவடை செய்யும்போது அப்படியே காம்போடு மொத்தமாக வெட்டி எடுக்கக்கூடாது. காராமணி செடியாக வர எல்லாமே பூ காம்புலேருந்து புதுசு புதுசாக மொட்டு வச்சு விளைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம பாட்டுக்கு கொத்து கொத்தாக இருக்குன்னு மொத்தமாக அப்படியே வெட்டி எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு காயாக தனித்தனியாக இது மாதிரி வெட்டி எடுத்தால் தான் நல்ல விளைச்சல் கிடைக்கும். மொத்தமாக காம்போடு வெட்டி எடுத்தோன்னா நல்ல விளைச்சல் கிடைக்கிறத நம்மளே கெடுத்த மாதிரி ஆயிரும். மூணாவது, நான் சொன்ன மாதிரி காராமணி வச்சா அசுவினி படையே நம்ம தோட்டத்துக்கு வந்துடும். போன வீடியோவில் இதை பார்த்து எத்தனை பேர் மயங்கி விழுந்தீங்க, எத்தனை பேர் அப்பாடா இவனுக்கும் இதே நிலமை தானான்னு நிம்மதி பெருமூச்சு விட்டீங்கன்னு தெரியல. அசுவினி கூட கட்டரும்பு வந்துட்டா ரெண்டுமே சேர்ந்து நம்மளை வச்சு செய்யும். நம்ம என்னத்தை தெளித்தாலும் இந்த யூடியூப் சேனல் வந்ததுலேருந்து இவனுங்க தொல்லை தாங்க முடியல, நிம்மதியாக இருக்க விடுறானுங்களா, எதையாட்டு தெளிச்சிக்கிட்டே இருக்கானுங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க ராசா, நான் உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு கட்டரும்பு அஸ்வினியை தூக்கிக்கிட்டு வந்து மறுபடி மறுபடியும் செடியில் வச்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம நிறைய பூச்சி வெரைட்டி பற்றி பேசுகிறோம். வேப்பெண்ணெய் புங்கெண்ணெய் கரைசலுங்கிறோம், அக்னி அஸ்திரங்கிறோம். இது தெரியாமல் இவ்வளோ நாள் நீங்கள் இருந்ததே வேஸ்ட். பூச்சி தாக்குதலுக்கு நாம் பண்ணுறது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க அப்படின்னு டைட்டிலில் நிறையா வீடியோ பார்த்து எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்து என்னடா இது ஒன்றுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குதுன்னு நொந்து போயிருப்பீங்க. இந்த பூச்சி வெரைட்டிகள் நிறையா விவசாயத்தில் சொல்லப்படுற பூச்சி வெரைட்டிகள் தான். கத்திரியில் மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சின்னு எவ்வளோ போராடி இருப்பீங்க. நான் போன வீடியோவில் கத்திரி அறுவடை ஒன்று காட்டியிருப்பேன். அந்த செடி 5 மாதமாக விளைச்சல் கொடுத்துட்ருக்கு. இதுவரை ஒரு பூச்சி தொல்லை வந்ததில்லை. ஏன்னா அது தரையில் வளருது.
நான் இதை நிறைய தடவை சொல்லியிருக்கேன். தரையில் செடிகள் வளரும்போது ரொம்ப ஆரோக்கியமாக வளரும். அதனால் பூச்சி தொல்லைகள் பொதுவாக வராது, வந்தாலும் ரொம்ப குறைவாகவே வரும். அப்போ அக்னி அஸ்திரம் தெளித்தா போயிடும். அதை தான் விவசாய நண்பர்களும் பூச்சி விரட்டி தெளித்தா போயிடும் அப்படிம்பாங்க. மாடி தோட்டத்தில் வளரும் செடி எவ்வளோ உரம் போட்டாலும் செயற்கையாக கொஞ்சம் குறைவான ஆரோக்கியத்தோடு தான் வளரும். அதனால தான் இவ்வளோ பூச்சி தொல்லைகள். நிறைய நேரங்களில் பூச்சி விரட்டிகள் வேலை செய்கிறதில்ல. இப்படி கொடுமைக்கு தாக்குதல் இருக்கப்போ என்னோட கடைசி ஆயுதம் இந்த பவர் ஸ்ப்ரேயர். எட்ரா அந்த அருவாளை அப்படிங்கிற மாதிரி கடைசி ஆயுதம் இது. கொஞ்சம் செலவு பண்ண முடியும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பேட்டரி பவர் ஸ்ப்ரேயர் வாங்கினா ரொம்ப நல்லது. இது வாங்கி கிட்டத்தட்ட 4 வருஷம் இருக்கும். விலை 2000 2500 ரூபா இருக்கும். போன அக்ரி இண்டெக்ஸ் வீடியோவில் பவர் ஸ்ப்ரேயர் பற்றி நிறைய விவரம் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஒரு 100 கிராம் வேப்ப புண்ணாக்கு எடுத்து தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து ஒரு 10 லிட்டர் தண்ணியில் கலந்து எடுத்துக்குவேன். அப்புறம் இப்போ வாங்கடா பார்க்கலாம் அப்படின்னு ஒரு 3 நாள் தொடர்ந்து ஒரு பூச்சி விடாமல் ஸ்ப்ரே பண்ணி வாஷ் பண்ணி விடணும். ஒரு 10 நிமிஷம் ஆகும். 4வது நாள் செடி தெளிவாயிரும். பூச்சி இருந்ததுக்கான அடையாளமே இருக்காது. அந்த செடியோட இன்றைய நிலைமை இதுதான். அஸ்வினியெல்லாம் போய் நல்லா ஆயிட்டு நிறைய பூச்சி தாக்குதல் இருக்கும்போதெல்லாம் இதுதான் உதவும். அதனால் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு ஸ்ப்ரேயர் வாங்கி வச்சுக்கோங்க. 10 லிட்டரையும் நிரப்பி தூக்க முடியாது அப்படின்னா ஒரு 3 லிட்டர் மட்டும் நிரப்பி எடுத்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மறுபடியும் நிரப்பிக்கிட வேண்டியது தான். இதே மாதிரி எல்லா செடிகளுக்கும் செய்ய முடியாது. மணத்தக்காளி கீரையில் பூச்சி தொல்லைகள் நிறையா வரும். ஆனால் இலைகள் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்படி பவர் ஸ்ப்ரேயர் வச்சு அடித்தா செடிகள்லாம் பிச்சுட்டு போயிடும். அவரை, காராமணி, வெண்டை, கான் மாதிரி செடிகளுக்கு இப்படி செய்யலாம். திருப்தியாக ஒரு விளைச்சல் எடுக்கணும்னா கண்டிப்பாக காராமணி வளங்க. இந்த வீடியோவில் கொடுத்துருக்க டிப்ஸ் தவிர உங்கள்கிட்ட வேறு எதுவும் டிப்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.